நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Android Tamil channel. Android Tamil சேனலில் இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க Facebook account எப்படி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டா வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஆண்ட்ராய்ட் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ் மொழியில் ஆண்ட்ராய்டு சம்பந்தமான நிறைய நியூஸ் உங்களுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க உங்க Facebook அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த லாஸ்ட்ல வந்து த்ரீ த்ரீ பார் கோட் இருக்கும். இந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் உங்களோட அக்கௌண்ட் செட்டிங்ஸ் போங்க. அதில் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாகின் அலர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட Facebook அக்கௌண்ட் வந்து ஒவ்வொரு தடவை லாகின் ஆகும்போது உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வந்து வரும். அதை வந்து உங்கள் மொபைலில் அதை வந்து நீங்கள் வந்து எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கெட் நோட்டிஃபிகேஷன் அதை கொடுத்துட்டு சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன் ஆயிரும். இது இது வந்து எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவை உங்கள் Facebook அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்போஸ் நீங்கள் வந்து லாகின் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேறு யாருமோ உங்கள் பாஸ்வேர்டை கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டிடும் இந்த மாதிரி லாகின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. உங்கள் மெயில் ஐடிக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு மெசேஜ் வந்துடும். நீங்கள் வந்து என்ன பண்ணால் அடுத்த செகண்டே போயிட்டு நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பரை வச்சு உங்கள் Facebook அக்கௌண்ட்டோட பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இது மூலியமா உங்கள் Facebook அக்கௌண்ட் வந்து யாருமே வந்து ஹேக் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. ஆண்ட்ராய்ட் சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட்ல கேட்டால் தான் நான் வந்து என்னோட அடுத்த வீடியோ வந்து அந்த வீடியோவாக தர்றதுக்கு முயற்சி பண்ண முடியும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அஃபிஷியலான முறையில் வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி நம்ம தமிழ் மொழியில் ஆண்ட்ராய்டு சம்பந்தமான நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நான் வந்து எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அதெல்லாம் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.